அடுத்த 5 நாளில் கைது உறுதி. களம் இறங்கிய அமலாக்கத்துறை LEGAL CELL. கடும் பீதியில் முதல் குடும்பம். TASMAC மெகா ஊழல் தொடர்பாக ஆளும் தரப்பை, குறிப்பாக முதல் குடும்பத்தை அமலாக்கத்துறை குறிவைத்து சுற்றி வளைத்து வரும் இந்த சூழலில் சமீபத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் டெல்லி பயணம் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. குறிப்பாக டாஸ்மாக் ஊழலில் தன்னுடைய மகனை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் டெல்லி பயணம் மேற்கொண்டு பிரதமர் மோடியை சமாதானம் செய்ய முயற்சிக்கிறார் என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். அதற்கு ஏற்றாற்போல் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் டெல்லி பயணத்தில் பிரதமருடன் நெருக்கமாக இருந்த புகைப்படங்கள் மற்றும் மு.க. ஸ்டாலினுக்கு முன்வரிசையில் முக்கியத்துவம், இதையெல்லாம் வைத்து பாஜக திமுகவுடன் சமாதானம் ஆகிவிட்டது என்றெல்லாம் கருத்துக்கள் வெளியானது. இது குறித்து டெல்லி வட்டாரங்களில் நாம் விசாரித்த போது அரசியல் வேறு, அரசாங்கம் வேறு. அதைத்தான் பிரதமர் மோடி சீனியாரிட்டி அடிப்படையில் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு என்ன மரியாதையும் அங்கீகாரமும் கொடுக்க வேண்டுமோ அதைத்தான் அவருக்கு டெல்லியில் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் முன்வரிசையில் கொடுத்து முக்கியத்துவம் வழங்கினார். அதே நேரத்தில் டாஸ்மாக் தொடர்பான சமாதான முயற்சி முற்றிலும் தோல்வியை தழுவிவிட்டதாகவும் பிரதமர் மோடி அதற்கு துளி அளவும் சமரசம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பை வழங்கவில்லை என்கின்றன டெல்லி வட்டாரங்கள். குறிப்பாக டாஸ்மாக் ஊழலில் சிக்கியுள்ள உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பர்களான ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு ஆகியோரை தூக்கி உள்ளே வைப்பதற்கான வேலைகளில் அமலாக்கத்துறை இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் உச்சநீதிமன்றம் தற்பொழுது அமலாக்கத்துறை அடுத்த கட்ட விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்துள்ள நிலையில் அமலாக்கத்துறை தரப்பில் 84 பக்கத்திற்கு சுப்ரீம் கோர்ட்டில் அபிடவிட் தாக்கல் செய்யப்படுவதற்கான மனுவை தயார் செய்து வைத்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. அதாவது அமலாக்கத்துறையில் LEGAL CELL என்ற ஒரு பிரிவு உள்ளது. அதில் 5 முக்கிய வழக்கறிஞர்கள் இதுவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக நடத்திய விசாரணையில் சேகரித்த ஆதாரங்கள் மற்றும் இதில் தொடர்புடைய ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் ஜோஜோ மற்றும் அவர் பின்னால் இருந்து இயங்கக்கூடிய முதல் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் பெயரையும் அந்த 84 பக்கம் அபிடவிட் அமலாக்கத்துறை லீகல் செல்லை சார்ந்த வழக்கறிஞர்கள் குறிப்பிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் ஜூன் மாதம் இந்த அபிடவிட்டை உச்ச நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்ய இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் அதற்கு முன்பே அமலாக்கத்துறை விசாரணை வளையத்திற்குள் சிக்கியிருக்கும் முக்கிய புள்ளி ஒருவர் கைது செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது வரும் ஜூன் 3ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் திமுக தரப்பில் தமிழகத்தில் கொண்டாட இருக்கிறார்கள். இந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்திற்கு முன்பே இந்த டாஸ்மாக் விசாரணை வளையத்திற்குள் சிக்கியுள்ள அந்த முக்கிய புள்ளியை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை அமலாக்கத்துறை மிக தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதி செய்கிறது. அந்த வகையில் அடுத்த 5 நாட்களுக்குள் முக்கிய புள்ளி ஒருவர் இந்த டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக கைது செய்ய வாய்ப்பிருக்கிறது என்கின்ற பரபரப்பு நீடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.